கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தவக்காலம் மனமாற்றத்தின் காலம். லூக்கா பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன். பிரியமானவர்களே, வேதத்தில் நாம் இளையகுமாரனை குறித்து அறிவோம். தந்தையிடம் தன் சொத்துக்களை எல்லாம் பிரித்து கொண்டு தொலை நாட்டிற்கு சென்று அங்கு தவறான வாழ்க்கை வாழ்ந்து தம் சொத்தையெல்லாம் இழந்தான். பன்றிகள் தின்னும் நெற்றுக்களால் தன் வயிற்றை நிரப்ப விரும்பினான். ஆனால் அதை கூட அவனுக்கு கொடுப்பாரில்லை. ஒரு நாள் அறிவு தெளிந்தவனாய், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனி உம் மகன் எனப்பட தகுதியற்றவன். உம்முடைய வேலையாட்களுள் ஒருவனாய் என்னை வைத்து கொள்ளும் என்று கூறுகிறார். தந்தையும் அவரை மன்னித்து மகனாய் ஏற்றுக்கொள்கிறார். அன்பானவர்களே, இந்த தவக்காலம் இளைய குமாரனை போன்று நமக்கும் ஒரு மனமாற்றத்தின் காலமாய் மாற வேண்டும். நாமும் நம்முடைய பாவ வாழ்வை விட்டு மனம் மாறுவோம். காணாமல் போன இளைய குமாரன் தந்தையிடம் திரும்பியது போல நாமும் நம்முடைய பாவ வழிகளை விட்டு மனம் மாறி இறைவனை நோக்கி திரும்புவோம். இந்த தவக்காலம் நம் மனமாற்றத்தின் காலமாய் மாறட்டும். நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை என் சுயபலத்தால் என்னால் மாற்ற இயலாது. நீரே எனக்கு அருள் புரியும் இறைவா. ஆமேன்.